இதுக்கு மொத்தமாக நம்ம ஒரு ஆறு மூலப்பொருள் பயன்படுத்துகிறோம். உப்பு கரை எடுக்கிறதுக்கு நார்மலான உப்பு தண்ணியை நம்ம எடுத்திருக்கோம் ஒரு எழுநூற்றம்பது எம்எல். அதுக்கப்புறம் சிட்ரிக் ஒரு முப்பது கிராம் எடுத்திருக்கோம். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆசிட் ரெட் எடுத்திருக்கோம். இதை வச்சு நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு பண்ணி காமிச்சிடுறேன்.
வணக்கம் பவி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்குங்க. ஏற்கனவே நம்ம சேனல்ல பாத்தீங்க அப்படின்னா மூணு வீடியோ பண்ணியிருக்கோம் நம்ம கெமிக்கல்ஸ்ல.
ஆ சொல்லுங்க. ஆமாம் சார், ஆல்ரெடி நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு மூணு வீடியோ பண்ணியிருக்கோம். அதுக்கு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. நிறைய பேர் ஆர்டர்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க, இன்னமும் வாங்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி இன்னைக்கு நம்ம என்ன பார்க்கறோம்னா, பாத்ரூம்ல இருக்க உப்பு கரை, மஞ்சக்கரை, பாசங்கரை, இது எல்லாத்துக்கும் ஒரே தீர்வா இருக்கிற மாதிரி stain remover ரெடி பண்ண போறோம். இதுல எது எது எவ்வளவு அளவோட செய்யணும்னு நான் சொல்லி காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துக்கலாம்.
இப்போ இந்த stain remover தயாரிக்கிறதுக்கு என்னென்ன மாதிரி மூலப்பொருட்களை பயன்படுத்தணுங்க?
இதுக்கு மொத்தமா நம்ம ஒரு ஆறு மூலப்பொருள் பயன்படுத்துறோம். உப்பு கரை எடுக்கிறதுக்கு நார்மலான உப்பு தண்ணியை நம்ம எடுத்திருக்கோம் ஒரு எழுநூற்றம்பது எம்எல். அதுக்கப்புறம் சிட்ரிக் ஒரு முப்பது கிராம் எடுத்திருக்கோம். ஹெச்சிஎல் அது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு இரநூறு எம்எல் தேவைப்படும், அதையும் எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது stain remover ஜெல்லும்பாங்க, இது நம்ம கிட்ட மட்டும்தான் இருக்கும். இது நம்ம ஒரு நாற்பது எம்எல் எடுத்திருக்கோம். அப்புறம் அசிட்டிக் ஆசிட் இது ஒரு பத்து எம்எல் எடுத்திருக்கோம் சார். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆசிட் ரெட் எடுத்திருக்கோம். இதை வச்சு நம்ம எப்படி ரெடி பண்றதுன்னு நான் உங்களுக்கு பண்ணி காமிச்சிடுறேன்.
பவி, ஸ்ட்ரெயிட்டா stain remover எப்படி பண்றது காட்டிடலாங்களா?
காட்டிடலாம் சார். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா சிட்ரிக் எடுத்துக்கிறோம், ஒரு முப்பது கிராம் நான் சொல்லியிருந்தேன். அதை நார்மலாக நம்ம வாட்டரில் மிக்ஸ் பண்ணிப்போம். ஜஸ்ட் அதை நான் சிட்ரிக் போட்டுட்டு கொஞ்சமாக நான் இதை கலந்து விட்டுக்கிறேன்.
இது எவ்வளவு நேரம் கலக்கணுங்க?
இது நீங்கள் ஒரு நிமிஷம் கலந்தீங்கன்னாவே போதும் சார். நீங்கள் சிட்ரிக் கலந்த உடனே ஆசிட் ஹெச்சிஎல்ம்பாங்க. ஸோ ஹச் ஹெச்சிஎல் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் மட்டும் நான் எடுத்துக்கிறேன். ஹெச்சிஎல்ல கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம்.
சரிங்க. பொதுவாக இப்போ ஆசிட்னாவே நெடி ஏறும் இல்லையா?
ஆமாம் சார்.
அந்த நெடி ஏறாம இருக்கிறது என்ன பண்ணலாங்க?
இது பார்த்தீங்கன்னா stain remover ஜெல்லு சார். இது லிட்டர் பார்த்தோம்னா நானூற்றி ஐம்பது ரூபா வரும். இது எங்ககிட்ட மட்டும் தான் கிடைக்கும். இது என்ன பண்ணணும்னா ஆசிட்டோட நெடி எல்லாமே எடுத்துரும். ஆனால் அதோட பவர் அப்படியே தான் இருக்கும். அதோட பவர் மட்டும் உங்களுக்கு எதுவும் ஆகாது. இது ஒரு நாற்பது எம்எல் நம்ம எடுத்திருக்கோம். இதை நம்ம மிக்ஸ் பண்ணாவே நெடி நமக்கு கம்மியாயிடும்.
சரி, இதுக்கு ஏதாவது டைமிங் இருக்குங்களா, எவ்வளோ நேரம் செய்யணும் அப்படின்ட்டு?
இது நீங்க ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் கிண்டிங்கனாவே போதும்.
இப்போ நீங்கள் அந்த ஹெச்சிஎல் ஊற்றும் போது அந்த நெடி வந்துச்சுங்க, எனக்கு வந்துச்சு கண்டிப்பாக, அந்த ஆவியும் இருந்தது.
ஆமாம் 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 சார்.
இப்போ அந்த நெடி குறைஞ்சிருக்குங்களா?
ஆ இப்போ நெடி குறைஞ்சிருக்கும் சார். உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா பாருங்க, கையிலே நான் அதை எடுத்து காட்டுறேன். இது நான் கையிலே எடுத்திருக்கேன். நெடி எந்த அளவுக்கு கம்மியா இருக்குன்னு நீங்களே பாருங்க.
என்னங்க டக்குன்னு கையிலே எடுத்துட்டீங்க?
ஆமா சார், இதுல வந்து பார்த்தோம்னா ஆசிட்டோட நெடி போயிடும், அதோட தன்மை போகாது, அப்படியே தான் இருக்கும். உங்களுக்கு கையில ஏதாவது புண்ணு அந்த மாதிரி இருந்ததுன்னா மட்டும் கையில பட்டுச்சுன்னா உங்களுக்கு லைட்டா ஏறிக்கும் சார்.
இப்போ அடுத்து என்ன பண்ணணுங்க?
அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா அசிட்டிக் ஒரு பத்து எம்எல் எடுத்திருக்கோம். அதை நம்ம இதை டைரக்டா ஊற்றி மிக்ஸ் பண்ணிடுவோம். இது மிக்ஸ் பண்ண உடனே நம்ம என்ன பண்றோம்னா ஆசிட் ரெட்டுமாங்க, இது இது நம்ம கொஞ்சமா மிக்ஸ் பண்ணிக்குவோம் சார், கலருக்காக.
இது கலருக்காகங்களா?
ஆக்சுவலாக மற்ற கலர்லாம் போட்டோம்னா அது நமக்கு வந்து கலர் ஸ்ப்ரெட் ஆகிடும் ஆசிட் இருக்கிறதுனால. ஸோ நம்ம இந்த ஆசிட் ரெட் போட்டோம்னா நமக்கு அந்த கலர் பர்ஃபெக்டாக வந்துடும் சார்.
நல்லா கலந்துரும் அதோட.
ஆமாம் சார். போட்டு இதை ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் கலந்து விட்டுருங்க.
ஒரு நிமிஷம் கலந்தோம்னா நமக்கு அந்த பர்ஃபெக்ட் stain remover ready ஆகிடும். இது பார்த்தீங்கன்னா இப்போ டேரெக்டாக நம்ம பாட்டிலில் ஊற்றக்கூடாது சார். ஒரு பன்னெண்டு மணி நேரம் டைம் ஆகும். ஏன்னா இதில் பபுள்ஸ் எல்லாமே அடங்கணும். பபுள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம டேரெக்டாக பாட்டிலில் ஊற்றிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு பாட்டிலில் ஊற்றி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு.
ஸோ குட்டி குட்டியாக அந்த இடத்துல உள்ள எல்லா பபுள்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா?
ஆமாம் சார், இதில் ஆக்சுவலாக ஃபுல்லாக பபுள்ஸ் இருக்கும். கலரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே ரெட்டு தெரியும். இந்த பபுள்ஸ்லாம் அடங்கினதுக்கப்புறம் நீங்கள் டேரெக்டாக பாட்டில் ஊற்றிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் சார்.
இந்த மாதிரி இருக்கும்.
இந்த மாதிரி இருக்கும்.
ஸோ இப்போ இது இந்த பாட்டிலுக்கும் இது வந்து தெளிவாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆனது இல்லைங்களா? டுவெல் ஹவர்ஸ்க்கு மேலே.
இது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆனது. இது இப்போ ரெடி பண்ணது. நீங்கள் அதனால தான் உங்களுக்கு டுவெல் ஹவர்ஸ் விட்டிங்கனாவே உங்களுக்கு இந்த இதுக்கு வந்துடும் ஃபுல்லாக கிளாரிட்டி. இது ஸோ உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் சரி, என்ன இது இருந்தாலும் சரி, கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுத்துருக்கேன். தேவைன்னா நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் தாராளமாக கேட்டுக்கலாம் எல்லா கேள்வியும்.
மெயினாக இந்த stain remover வந்து எங்கெங்கெல்லாம் பயன்படுத்துங்க?
சார் நம்ம ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா அந்த கீழே பாசான் மாதிரி இருக்கும், பாசா படிஞ்சிருக்கும். அந்த மாதிரி இதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிப்போம். அதுவும் இல்லாமல் கிச்சனில் இருக்கிற எண்ணெய் கரை, எண்ணெய் பிசுக்கு, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருப்போம். இதே நம்ம மாதத்துக்கு ஒரு டைம் பார்த்தோம்னா மாறி சின்டெக் டேங்க்லாம் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நிறையா பாசம் படிஞ்சிருக்கும். அந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க சார். ஸோ இதில் யூசேஜ் எப்படி இருக்குன்னா, இது க கரை இருக்க இடத்துல ஊற்றி விட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டு நீங்கள் நார்மலாக நார் போட்டு தேய்ச்சிங்கனாவே அந்த இடம் ஃபுல்லாகவே பளபளன்னு வந்துடும். அது இல்லாமல் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரியே பைப்பு உப்பு கரையெல்லாம் இருக்கும். அந்த இதில் போட்டுவீங்கனாலும் பைப்பு பள பள பளன்னு வந்துடும் சார்.
இந்த ப்ராடக்ட்லாம் வாங்கணும்னா நான் எங்கே வரணுங்க?
சார் நம்ம ப்ராடக்ட்லாம் பார்த்தோம்னா கன்னங்குறிச்சி பஸ் ஸ்டாப் பக்கத்தில், போஸ்ட் ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம pavi chemicals னு கடை இருக்கு. நீங்கள் இங்கே வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா பழைய bus stand Co Optex back side Chinna kadai veethiyambaanga. அங்கே பார்த்தீங்கன்னா சனீஸ்வரர் கோயில் ஆப்போசிட்லேயே pavi chemicals னு நம்ம கடை இருக்கு. அதுலேயே கான்டாக்ட் நம்பரும் இருக்கு. நீங்கள் இந்த கடையிலையும் வாங்கிக்கலாம், அந்த கடையிலையும் வாங்கிக்கலாம்.
இந்த வீடியோவில் ஒரு stain remover வந்து எப்படி தயாரிக்குன்னு பார்த்துருப்பீங்க. இது மூலியமா எந்த அளவுக்கு ஒரு பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. நீங்கள் ஒரு காலேஜ் வச்சிருக்கலாம், இல்லை ஒரு ஸ்கூல் வச்சிருக்கலாம், ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி எடுத்துட்டு இருக்கலாம். கிளீனிங் சர்வீசஸ்க்குன்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய தொகை செலவு பண்ணிருப்பீங்க. இதை நீங்கள் வந்து வாங்கும் மூலியமா பார்த்தீங்க அப்படின்னா அந்த சர்வீஸ்க்கான தொகை வந்து நீங்கள் ஈஸியாக வந்து மிச்சப்படுத்த முடியும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கங்க. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் பற்றி டீட்டெயில் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் அவங்க நம்பர் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் வாட்ஸ்அப்பில் ஹை மெசேஜ் பண்ணுங்க. டீட்டெயிலாக கேட்லாக் வித் ப்ரைஸோட சென்ட் பண்ணுவாங்க. Thanks for வாட்சிங்.